ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Veera மாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள். அப்போ தான் பேசுகிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். இங்கே பார்த்தோன்னா நம்ம மாறனோட கடையை தான் காமிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா எல்லாரும் சாதாரணமாக வேலை பார்த்துட்ருக்காங்க. அப்படின்னு பார்த்து அந்த கடைக்கு ஒரு வாடிக்கையாளர் வராங்க. அப்போ அவங்க வந்து ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்ருக்காங்க. உடனே அவங்க என்னையா இது ஷர்ட்டெல்லாம் நல்லாவே இல்லை, வெளியில் போட்டு வந்து பார்க்குறதுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்குது, ஆனால் ஷர்ட்டெல்லாம் இப்படி இருக்கே நல்லாமே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிற விற்பனையாளர் வந்து உடனே இங்கே பாருங்க சார், நல்ல ஷர்ட் தான் பாருங்க அப்படின்னு அவங்களும் சத்தம் போடுறாங்க. தயவு பண்ணி எங்கள் கடையை மட்டும் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இதை வந்து கண்மணி பார்த்துட்றாங்க. உடனே அந்த இடத்துக்கு கண்மணி வராங்க. என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது அவர் தான் மேடம் பிரச்சனை பண்றாரு அப்படின்னதும் என்ன ஏதுன்னு விசாரிக்காமலே அந்த ஆள்ற கண்ணத்துல வந்து பொடிச்சுன்னா அடிச்சிடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம Veera வந்து கண்மணி என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. பின்ன என்ன பண்ண சொல்ற, இவங்களெல்லாம் நம்ம தலையில தூக்கி வச்சோன்னு வச்சுக்கேன் இந்த கடைக்கு வாங்குறதுக்கு யாருமே வரமாட்டாங்க Veera, உனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியா, அமைதியாரு அப்படின்னதும் இங்கே பாரு கண்மணி, நீ ரொம்ப தப்பு பண்ற, நீ அவரை அடிச்சிருக்கவே கூடாது, என்னதான் இருந்தாலும் அவர் உனக்கு வயசுல மூத்தவர், அதுக்காக சின்னவங்கனாலும் இப்படி விசாரிக்காமலாம் அடிக்கிறது நீ ரொம்ப தப்பு பண்ற கண்மணி அப்படின்னு Veera அந்த இடத்துல சத்தம் போட்டதும் இங்க பாரு தப்பு சரிங்கிறத நீ எனக்கு சொல்லி தருவேனா, இங்க பாரு நான் உனக்கு அக்கா, வாயை மூடிட்டுரு அப்படின்னு போதும் அந்த இடத்துக்கு ராகவும் மாறன் ரெண்டு பேருமே வந்துடுறாங்க. ஸோ எல்லாரும் ஒன்று கூடிடுறாங்க. என்னாச்சு, ஏதோ பிரச்சனையா அப்படின்னு கேட்கும்போது உடனே மாறன் கிட்ட வந்து அதுல இருக்கிற ஒருத்தங்க வந்து நம்மள பெரிய அண்ணனை ஒருத்தங்க பெரிய அண்ணனை கண்மணி மேடம் அடிச்சிட்டாங்க அப்படின்னதும் நம்ம மாறனும் ராகவும் அதிர்ச்சி ஆறாங்க. கண்மணி என்ன கண்மணி இதெல்லாம் எதுக்காக அவரை கை நட்டி அடிச்சா அப்படின்னும் போது சார் என் மேல எந்த தப்பு இல்லை சார், ஒருத்தங்க நம்ம கடையை பற்றி தப்பா பேசினாங்க, அப்போ அவங்க கூட நானும் பேசினேன், அதுக்கு போய் என்ன இதுன்னு கேட்காமலே மேடம் என்ன அடிச்சிட்டாங்க அப்படின்னதும் இங்கே பாரு கண்மணி, நீ என்னதான் இருந்தாலும் இப்படி வயசானவங்கள அடிச்சிருக்க கூடாது, சரி பரவாயில்ல விடுங்க, அவ ஏதோ தெரியாதனமா அடிச்சிட்டா, நீங்க வேலையை பாருங்க அப்படின்னும் போதும் உடனே நம்ம மாறன் வந்து டே என்னடா பேசிட்டு இருக்க, அது எப்படி ஈஸியா விட்டு போட்டு வேலையை பார்க்க முடியும், இங்க பாரு என்னதான் இருந்தாலும் அவர் வயசுல பெரியவர், சொல்ல போனா அவர் மேல எந்த தப்பு இல்லை, அவரிடத்துல யாரா இருந்தாலும் அப்படித்தான் பேசிருப்பாங்க, இப்படி என்ன இதுன்னு விசாரிக்காமலே கை நீட்டுறது ரொம்ப தப்புடா, இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா அவங்கள அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லு அப்படின்னு போது டே மாறா இந்த பிரச்சனையை பெருசுப்படுத்த வேணாம் விடுறா அப்படின்னு ராகவ் சொல்றாங்க. உடனே நம்ம கண்மணியும் இங்க பாருங்க நான் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும், அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் இங்க பாரு நானும் விட போறதில்ல, எப்படித்தான் இருந்தாலும் அவரு வயசுல பெரியவர், இங்க பாரு ராகவ் உன் பொண்டாட்டிய அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்ல போறியா இல்லையா அப்படின்னும் போது டே மாறா விடுறா, இங்க பாரு என்னால மன்னிப்பு கேட்க முடியாது, உன்னால ஆனதை பாத்துக்கோ அப்படின்னதும் இங்கே பாரு ராகவ், இப்போ மட்டும் அவங்க மன்னிப்பு கேட்கல, நடக்கிறதே வேற, கடை பக்கமே அவங்க வரக்கூடாது அப்படின்னதும் உடனே ராகவ் இங்கே பாரு கண்மணி, மாற சொல்கிறது சரிதான், ப்ளீஸ் கண்மணியை மன்னிப்பு கேட்டுரு அப்படின்னும் போதும் உடனே நம்ம கண்மணி வந்து சரி என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு ரொம்ப கோவமாக சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கண்மணி மன்னிப்பு கேட்டுட்டு செம டென்ஷனில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. உடனே ராகவ் அந்த இடத்துக்கு வராங்க. கண்மணி என்ன மன்னிச்சிரு, அவன் அப்படி பிடிவாதமாக இருக்கும்போது என்னால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னும் போது குடும்பத்துக்குள்ளேயே வந்து மிகப்பெரிய விரிசலை உண்டாக்குறதுக்காக தான் கண்மணி இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்க போல இருக்கு. உடனே ராகவை பார்த்து என்னதான் இருந்தாலும் நீங்கள் அந்த கடையோட ஓனர் இல்லையா, அதனால உங்களால் எதுவும் பண்ணவும் முடியாது அப்படின்னதும் ராகவுக்கு ஒரு மாதிரி போயிடுது. இதோட இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சு.